ஹாய் ஒருவன். ஸோ எல்லாரும் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே TNEA 2025 rank list release ஆயிடுச்சு இல்லையா? அது வந்த உடனே எல்லாரும் மனசுலையும் ஒன்று தோணி இருக்கும், என்னடா இவ்வளோ தள்ளி போயிருக்கோம், 1 லட்சம் தாண்டி போயிருக்கோம், 50,000 தாண்டி போயிருக்கோம், ஜென்ரல் ரேங்க் பார்க்குறதா Community Rank பார்க்குறதா, எந்த ரேங்க் முக்கியம்னு எனக்கு தெரியல, எந்த ரேங்க் பார்த்தா எனக்கு எந்த காலேஜ் கிடைக்கும்னு எனக்கு தெரியல, கட் ஆஃப் பார்த்தா பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ரேங்க் பார்க்க சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறது என்கிட்ட கேட்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம TNEA வெப்சைட்டில் tneaonline.org வெப்சைட்டில் கொடுத்துருக்கு என்ன ரேங்க்குன்னு கேட்குறீங்க. அது என்ன ரேங்க்குங்கிறது வீடியோவோட நடுவில் சொல்கிறேன், இதெல்லாம் பார்த்துடலாம். இப்போது Community Rank general rank உங்கள் கையில் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். ஸோ இப்போ என்னெல்லாம் ரேங்க் வந்திருக்கு, எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அதையும் பார்த்துருவோம். இப்போ 7.5 ரிசர்வேஷன்லையும் ஜென்ரல்லையும் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் உங்கள் கூட போட்டி போடுறாங்க, இது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போது கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு எல்லாம் பயப்படுத்தி விட்றாங்க. ஆமாம், இன்க்ரீஸ் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட 0.5 கட் ஆஃப்லேருந்து 40 கட் ஆஃப் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது உண்மை. ஏன்னா ஆப்வியஸ்லி ரேங்க் அதிகமாகும் போது அண்ட் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா 150 150க்கு மேலே அதிகமாக எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம கட் ஆஃப் இன்க்ரீஸ்னு என்றைக்கோ தெரியும். பட் இது வந்து நிறைய பேர் பயப்படுத்துகிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரெண்டு ரேங்க் வந்திருக்கும், general rank, community rank. General நீங்கள் என்ன வேணா இருந்துட்டு போங்க, கம்யூனிட்டி உங்கள் கோட்டால தானே உங்களுக்கு சீட்டு தர்றாங்க. தமிழ்நாட்டில் OC, BC, MBC, SC, SC, ST, BCM. இப்போது கம்யூனிட்டியில் வர்றது ஓசி மட்டும் கிடையாது, அது ஓப்பன் கேட்டகிரி, அது கம்யூனிட்டி கிடையாது. மீதி எல்லாமே ரிசர்வேஷனுக்குள்ளே தான் வருது. ரிசர்வேஷனில் வேக்கன்சி லிஸ்ட்டில் OC, BC, MBC, SC, SC, எஸ்டின்னு சீட்டு பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸில் பிரித்து கொடுத்துருப்பாங்க. பிசி சீட்டு பிசி காரனுக்கு தான் கிடைக்கும், எம்பிசி சீட்டு எம்பிசி காரனுக்கு தான் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் எவ்வளோ இடம்னு பார்த்தா போதும். அதனால ஜென்ரல் ரேங்க் முக்கியமா Community Rank முக்கியமா நீ இப்போ போட்டி போட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ என்ன முக்கியம்னா ஜென்ரல் ரேங்க் முக்கியம்தான். எதுக்குன்னா ஓசியில தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு கொடுக்கும். இப்போ ஓசி என்னுடைய கம்யூனிட்டி பிசின்னு வச்சுக்கோங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்கேன், ஓசியில தான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணும். ஓசினா ஓப்பன் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் ஓசியில தான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணும். அந்த காலேஜ்ல அந்த கோர்ஸ்ல ஓசியில செக் பண்ணிட்டு சீட் இல்லைன்னா பிசியில செக் பண்ணும். பிசியில நீங்க முன்னாடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர். ஸோ பிசியில பிசி ரிசர்வேஷன் பிசியில எவ்வளவு சீட் இருக்கோ அந்த சீட் உங்களுக்கு தான். வேற எம்பிசி காரன் எடுக்க முடியாது, எஸ்சி காரன் எடுக்க முடியாது. பிசி காரன் பிசியோட சீட்டு பிசி காரன் தான் எடுக்க முடியும். அதுல நீங்க பார்த்தா போதும். அப்போ அதுல கிடைச்சா கிடைக்கலாம், இல்லைன்னா அடுத்த சாய்ஸ் செக் பண்ணும், ஓசியில செக் பண்ணும், பிசியில செக் பண்ணும். புரிஞ்சுதா? ஓசியில செக் பண்ணும்போது மட்டும்தான் உங்க ஜென்ரல் ரேங்க் வச்சு பார்க்கும். கம்யூனிட்டியில செக் பண்ணும்போது Community Rank வச்சு தான் பார்க்கும். அதனால நீங்க கம்யூனிட்டி என்ன ரேங்க்னு வச்சு பார்த்துக்கோங்க, பயப்பட வேண்டாம்.
இப்போ பாருங்க, ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் வந்து டிஎன்ஏக்கு ரேங்க் வந்திருக்கு அப்படின்னா 2,39,299 பேர். 7.5 ரிசர்வேஷன்ல எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா 46,848 பேர். இதை பார்த்தோன்னே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, சீட்டு கிடைக்காதுன்னு. இப்போ பாருங்க, இப்போ ஓசியில 8,832 பேர். இது வந்து ஓசிங்கிறது கம்யூனிட்டி சார்ந்தவர்கள்ல, ஓசிங்கிறது இவங்க எல்லாம் போக ஓசிக்கு ரேங்க் போட்டிருக்க மாட்டாங்க, பார்த்திருக்கீங்களா? அவங்க ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்க இவங்க. அடுத்து எம்பிசியில பாருங்க, 72,095 பேர் உங்க கூட இருக்காங்க. உங்க கூட 72,095 பேர் இருக்காங்க. அப்படின்னா எம்பிசி கம்யூனிட்டியில நான் ஒரு 40,000 ரேங்க் வச்சுக்கோங்க, 72,000 பேர்த்துல நான் 40,000 இடத்துல இருக்கேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? நான் கம்யூனிட்டி அடிப்படையில சொல்லிட்டு இருக்கேன், ஜென்ரல் கிடையாது, இது கம்யூனிட்டி. ஜென்ரலா எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன், கம்யூனிட்டியில சொல்றேன். பிசியில 1,04,215 பேர் இருக்காங்க. பிசிஎம்ல 12,362 பேர் தான் இருக்காங்க. எஸ்சியில 34,738 பேர் இருக்காங்க. எஸ்சிஏல 5,564 பேர் இருக்காங்க. எஸ்டில 1,493 பேர் இருக்காங்க. இப்ப இந்த 3 பேரும் பயப்பட வேண்டாம், பிசிஎம்மும் பயப்பட வேண்டாம், எம்பிசி கூட ஒரு சேஃபரா ஒரு 50,000 55,000 இருந்தா கூட பயப்பட வேண்டாம். பிசிக்கு ஒரு 60ல இருந்து 65,000 இருந்தா கூட பயப்பட வேண்டாம், சேஃபஸ்ட் ரேங்க் தான். நீங்க வெப்சைட்ல எப்படி பார்க்கணுங்கிறது சொல்லித்தரேன், அப்ப பார்த்து அப்பவே முடிவு பண்ணிக்கலாம் நமக்கு இந்த சீட்டு கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரேங்க் பொய் சொல்லாது, கட் ஆஃப் மாறும், ஆனா ரேங்க் மாறாது. ஓகேவா? 7.5 ரிசர்வேஷன்ல பாருங்க, ஓசியில 600, ஓகே, அதை வந்து மைனஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஜென்ரலா பிசி வந்து 14,500 பேர், கண்டிப்பா சொல்றேன் 14,500 பேர் தான் இருக்காங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிசிஎம்ல 1370 பேர், எம்பிசில 18,840 பேர், எம்பிசில ஜாஸ்தி. எஸ்சில 8,863 பேர், எஸ்சிஏல 2,192 பேர், எஸ்டில 500 பேர். இப்போ டிஎன்ஏ வெப்சைட்ல 7.5க்கு பார்க்க முடியாது, 7.5க்கு அவங்க தனியா தரல. அப்போ நம்ம ஜென்ரல்ல தான் ஜென்ரல் ரேங்க் வச்சு சும்மா பார்த்துக்க வேண்டியதான். 7.5 பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, உன் சாய்ஸஸ் எஸ்டாப்ளிஷ் நிறைய போடு, நிறைய போடு. 100 பிளஸ் நீ போடுறேன்னா 200 பிளஸ் இந்த வருஷம் போடணும். 7.5னா சும்மா கிடையாது. 7ல இருந்து 8 சீட்டு தான் ஒரு காலேஜுக்கு ஒதுக்கி இருப்பாங்க, ஒரு கோர்ஸுக்கு 7 சீட்டு தான் ஒதுக்கி இருப்பாங்க, சீட்டே இருக்காது. ஸோ அதனால நீ போடணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்தவங்க ஓகே, செகண்ட் ரவுண்ட் தேர்ட் வரவங்க எல்லாம் பார்த்துக்கோங்க, நிறைய சாய்ஸ் போடணும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்ல எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டால 1359 பேர், ஸ்போர்ட்ஸ்ல ஜென்ரலும் ஒகேஷனும் சேர்த்தி 2446 பேர். ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீ ஒரு 500 ரேங்க் இருந்தீங்கன்னா சேஃப். டிஃபரன்ஷியல் ஏபிள்டு வந்து 469 பேர். டிஃபரன்ஷியல்ல ஓகே ஒரு 300 200க்குள்ள இருந்தீங்கன்னா அது பக்கா சேஃப். எக்ஸ் சர்வீஸ் மேன்லயும் அப்படிதான், ஒரு 700க்குள்ள இருந்தா சேஃப்.
200க்குள்ள. 7.5ல எக்ஸ் சர்வீஸ் மேல 9 பேர், ஸ்போர்ட்ஸ்ல 356 பேர், டிஃபரன்ஸ் லேபிள்ல 7.5ல ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல 128 பேர். ஒகேஷனல் வாங்க, ஒகேஷனல்ல ஜென்ரல் கவுன்சிலிங் சாரி ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல எக்ஸ் சர்வீஸ் மேல 2 பேர், டிஃபரன்ஸ் லேபிள் 4 பேர் தான் ஒகேஷனல் ஸ்ட்ரீம்ல. இப்போ ஒகேஷனல்ல ஜென்ரல்ல பார்க்கலாம். ஜென்ரல்ல ஒகேஷனல் இவ்வளவு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. பிசில 965 பேர், பிசிஎம்ல 80 பேர், எம்பிசில உங்க கூட 772 பேர், எஸ்சில உங்க கூட 359 பேர், எஸ்சில 79 பேர், எஸ்டில 26 பேர். அடுத்தது 7.5 ஒகேஷனல் 524 பேர் தான் இருக்காங்க. ஒகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்களும் அப்படிதான் சாய்ஸஸை எஸ்டாப்ளிஷ் பெருசா பண்ணுங்க. நீங்க 50 சாய்ஸ் வைக்கிற இடத்துல இந்த வருஷம் 75 சாய்ஸ்ல இருந்து 100 சாய்ஸாவது வைக்கணும். ஓகே, பிசிக்கு வந்து 143 பேர், எம்பிசிக்கு 225 பேர், பிசிஎம்ல 14 பேர், எஸ்சில 86 பேர், எஸ்சில 31 பேர், எஸ்டில 13 பேர். இதுதாங்க உங்களுடைய போட்டிக்கு இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப ஜென்ரலுக்கே வருவோம். ஜென்ரல் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒகேஷனல் ஜென்ரல் எவ்வளவு பேர்னு சொல்லிட்டேன். இப்ப ஜென்ரல் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் உங்க கூட இவ்வளவு பேர் இருக்காங்க உங்க கம்யூனிட்டியில 7.5 இதுலயும். அப்ப உங்க கம்யூனிட்டியில உங்க கம்யூனிட்டி ரேங்க் என்னன்னு பாருங்க. அந்த கம்யூனிட்டியில நீங்க முன்னாடி இருந்தா ஓகே. இப்போ TNEA website பாத்திரலாம், TNEA website பாத்திரலாம். ஓகேங்களா? இப்போ TNEA website என்ன சொல்லுதுன்னா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கட் ஆஃப் மார்க்னு இருக்கும். TNEA website போனா cut off mark click பண்ணியாச்சு. இப்ப கட் ஆஃப் மார்க் கிளிக் பண்ணிட்டு உள்ள போனீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் இருக்கும் பாருங்க. அதுவே நிறைய பேருக்கு செக் பண்ண தெரியல. இதெல்லாம் பார்க்காம கட் ஆஃப் இன்க்ரீஸ்ன்னு பயந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகே ஓகே, 1008 ப்ரொசீஜர் வேற அதை காமிக்குது. சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்கு. இங்க வந்து ரேங்கா மாத்திக்கோங்க. தயவு செய்து இப்ப நம்ம பார்க்க போறது ஜென்ரல் ரேங்க், Community rank கிடையாது. இப்ப நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல பயோமெடிக்கல் பார்க்கிறோம். இங்க இருக்கிறது எல்லாமே ஜென்ரல் ரேங்க், Community rank கிடையாது. எம்பிசிக்கு நேரா இருக்கிறது, எஸ்சிக்கு நேரா இருக்கிறதா உங்க ரேங்க், உங்க ஜென்ரல் ரேங்க், Community rank கிடையாது. Community rank எங்கேயுமே போடல. இப்போ நீங்க உங்க ஜென்ரல் ரேங்கை கையில் எடுத்து ரெஃபரன்ஸுக்கு மட்டும்தான் ஜென்ரல் ரேங்க், ரெஃபரன்ஸுக்கு மட்டும்தான் ஜென்ரல் ரேங்க். ஆனா சாய்ஸ் லிஸ்ட்ல செக் பண்றது உங்க ரிசர்வேஷன்ல செக் பண்ணும்போது Community rank வச்சு தான் செக் பண்ணும். ரெஃபரன்ஸ்னா பாக்குறதுக்கும் ரவுண்டு பிரிக்கிறதுக்கும் தான் ஜென்ரல் ரேங்க். இப்ப ஜென்ரல் ரேங்க் உங்களோட எவ்வளோன்னு பாத்துக்கோங்க. ஒரு 6000 சொச்சம் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், 6000 ரேங்க் வச்சுக்கலாம். 5854 ரேங்க் இருக்கு பயோமெடிக்கல், கிடைக்குமா? கிடைக்காது. 6000 ரேங்க் நீ இருக்கீல, கிடைக்காது. இதுவே ஒரு 4000 சில்லற ரேங்க் இருந்தா ஒரு 4500 ரேங்க் இதுக்குள்ள இருந்தீங்கன்னா 5854 ரேங்க் உள்ள அந்த அதுக்குள்ள இருக்கணும். ஒரு 5000 ரேங்க், ஒரு 5500 ரேங்க் இருந்தா பயோமெடிக்கல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில உனக்கு கிடைக்கும். உன் கம்யூனிட்டிக்கு நேராவே பாரு, ஆனா ஜென்ரல் ரேங்க் வச்சு பாரு. ரெஃபரன்ஸுக்கு மட்டும்தான் இது. ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் உன் கம்யூனிட்டிக்கு நேரா பார்க்கணும். 47,566 ரேங்க் எஸ்சிஏ கிடைச்சிருக்குது. அப்போ அதுக்குள்ள 46,000 இருந்தா சேஃப். ஸோ அதை தான் சொல்றேன், புரிஞ்சுதா? உன் கம்யூனிட்டி ரேங்க் வச்சு எங்கேயுமே பார்க்காத, ரெஃபரன்ஸ் வச்சு தான். கம்யூனிட்டி ரேங்க் ரிசர்வேஷன் அந்த சாய்ஸ் ஃபில்லிங்ல செக் பண்ணும்போது உன் கம்யூனிட்டி வச்சு எடுக்கும். கம்யூனிட்டி ரேங்க் தான் முக்கியம். ஆனால் ரெஃபரன்ஸுக்கு ஜென்ரல் ரேங்க் தான். இப்போதைக்கு என்ன சீட்டு கிடைக்கும்னு ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்து இப்படி இப்படி செக் பண்ணு. 335வது ரேங்க்குக்கு கிடைச்சிருக்குது லாஸ்டா. ஸோ உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு 300 ரேங்க் உள்ள இருந்தீங்கன்னா இது கிடைக்கும். இப்படிதான் நீங்க பார்க்கணும். கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு பயந்துட்டு இருந்தீங்கன்னா ஆகாது. சேலஞ்சா நம்ம நிக்கணும். 2,39,000 பேர் இருக்கான், 50,000 பேர் சாய்ஸ் பண்ணி பண்ண மாட்டான். இது உண்மை. எல்லாருமே அது இதுன்னு போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து 2,39,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா நீட்டுக்கு போயிடுவான், டிஎன்இஐ போயிடுவான், டிஎன் காசா போயிடுவான். டிஎன் காசா போயிட்டாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு சில பேர் அதுலயும் போட்டுட்டு இதுலயும் போட்டிருக்கான். ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனால எதுவுமே பயப்பட வேண்டாம். உங்களோட ஜென்ரல் ரேங்க் வச்சு ரெஃபரன்ஸ் பண்ணுங்க, இங்க பாருங்க. ஆனா அதே சமயம் உங்க கம்யூனிட்டி ரேங்க் தான் முக்கியம் சாய்ஸ் ஃபில்லிங்ல. ஸோ இப்போ நீங்க அனாலிசிஸ் பார்த்துருப்பீங்க. கட் ஆஃப் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது இன்னொரு வீடியோ அனாலிசிஸ் பண்ணி வந்து சொல்றேன், பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டா வந்து துல்லியமா சாயங்காலம் சொல்றேன். இதை வச்சு நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம். பயப்பட வேண்டாம், ஸ்டே காம். அடுத்தடுத்த வீடியோ நிறைய விஷயங்கள் பார்ப்போம். கீழே அந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எதா இருந்தாலும். அண்ட் லைக் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் போட்டது எல்லாத்துக்கும் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.